தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தனித்து போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி நேற்று இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தியது. கடலூரில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் கேரளாவின் தேவிக்குளம் தொகுதிக்கான வேட்பாளர் உட்பட இருநூற்று முப்பத்து ஐந்து வேட்பாளர்களை ஒரே மேடையில் ஏற்றி அறிமுகப்படுத்தினார் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான். கடலூர் மஞ்சக்குப்பத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட கூட்டத்தில் வேட்பாளர்களை அறிமுகம் செய்து வைத்த சீமான் சென்னை ஆர் கே நகர் தொகுதியில் தேவி என்கிற திருநங்கையை வேட்பாளராக அறிமுகப்படுத்தினார்.
நத்தம் தொகுதியில் தேவி என்கிற திருநங்கை அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தம்பி சிவசங்கரன் அவர்கள் போட்டியிடுகிறார் அவர்கள் போட்டியிடுகிறார்.
வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி பேசிய சீமான் கடலூரில் தான் போட்டியிடுவதாக அறிவித்தார்.
சைதாப்பேட்டை தொகுதியில அன்பு தம்பி மனோகரன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள்.
நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதல்கள் தடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார்.
தியாகராய நகரில் மதுரை மாவட்டத்திலே சோழவந்தானில் சத்யா என்கிறவர்கள் போட்டியிடுகிறார்கள்.
உலகிற்கே உணவளித்த விவசாயிகள் இன்று கையேந்தி நிற்பதாக வேதனை தெரிவித்த சீமான் திமுக அதிமுகவுக்கு மாற்று நாம் தமிழர் கட்சிதான் என்றும் குறிப்பிட்டார்.
ஆள ஒரு வாய்ப்பு தந்த எமது அருமை பெற்றோர்கள், எங்கள் உடன் பிறந்தவர்கள், என் தம்பி தங்கைகள், தமிழ் தேசிய சொந்தங்கள்.
திமுக காங்கிரஸ் கூட்டணி தமிழகத்தில் எடுபடாது எனவும் சீமான் விமர்சித்தார்.
நகரத்திலே அன்பு தம்பி சிவக்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். எழுதி வச்சுக்க, நீ காங்கிரஸோட கூட்டணி சேராம போயிருவியோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா நீ போடு, கூட இந்த கோமாளி விஜயகாந்தையும் சேர்த்துக்கிட்டு போடு, நீ போடு கூட்டணி, நீ வா வா தமிழர் நிலத்துக்குள்ள என் தெருவுக்குள்ள எங்க ஆத்தாளப்பன்கிட்ட வா. நீ எழுதி வச்சுக்க, காங்கிரசுக்கு நீ சீட்டு கொடுக்கிற, நீங்க கொடுக்கிற மொத்த தொகுதியிலையும் அத்தனை திராவிட முன்னேற்ற கழகம் உடன் பிறந்தவனும் எனக்கு தான் வாக்கு செலுத்துவான். நீ எழுதி வச்சுக்க நீ. அதே மாதிரி தேமுதிகவுக்கு கொடுக்கிற அத்தனை சீட்லையும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தூய தமிழ் மறவர்கள் அத்தனை பேர் எனக்கு தான் ஓட்டு போடுவான். எழுதி வச்சுக்க நீ. நான் வெளியில இருந்தவனை அடிப்பேன், அவன் உள்ள இருந்தே அவனை அடிப்பான். இது எழுதி வச்சுக்க. அவனுக்கு தெரியாதா? நீங்க தானே சொன்னீங்க, பத்தாண்டு கால பதவியில ஒன்பதரை ஆண்டுகள் முடிச்சு கீழே இறங்கும் போது ஈழ தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்து விட்டது காங்கிரஸ்னு. இப்ப எல்லாம் நல்லதா பண்ணிருச்சா? எதுக்கு கூட்டணி?
நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மதுரையை கலை இலக்கிய தலைநகராகவும் திருச்சியை ஆளும் நகரமாகவும் மாற்றுவேன் என பல்வேறு உறுதிமொழிகளை சீமான் வழங்கினார்.
நல்லவர்கள் கூட தோற்றதாக செய்தி உண்டு, நம்பிக்கை கொண்டவர்கள் தோற்றதாக வரலாற்றில் செய்தில்லை என்கிறான் என் உயிர் தலைவன். முல்லை பெரியாற்று நீர்வளம் மலையாளிகளுக்கு, தமிழனுடைய பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எல்லாருக்குமா? அவரவர் வளங்கள் அவரவருக்கே என்றால் தமிழனின் வளமும் அவனுக்கே தான் என்ற நிலையை உருவாக்குவோம். பாண்டியாறு பொன்னம்பலால அணைய போடுவேன், பெரிய அணைய கட்டுவேன். ஆறு சிற்றாறுகள் ஓடி போய் அதுல நேரு ஆறு மாவட்டத்தை கேரளாவில் செழிக்க வைக்குது. அங்க போடுவேன் நங்குன்னு ஒரு அணைய.
அங்கிருந்து பெரிய ராட்சச குழாய்களை பதிப்பேன், நேரா எடுத்துக்கிட்டு வருவேன் மேட்டூருக்கு. அங்கிருந்து நேரா கொண்டு போய் முல்லை பெரியாற்று பாசனத்துக்கு. ஒருத்தட்டையும் தண்ணி கேட்க மாட்டேன்.
பிப்ரவரி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதியில் புதுச்சேரி காரைக்காலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிமுகம் நடைபெற உள்ளது என்றும் சீமான் தெரிவித்தார்.
எதுக்கு வெள்ள நிவாரணம்? களத்துல நின்று மக்களோடு உற குணசேகரன் அவர்கள் போட்டியிடுகிறார். Jayalalitha கொண்டு.